ஊழியம் செய்கிற ஹஸ்பண்ட் தானே நான் கேட்டேன். ஆண்டவருக்காக ஓடணுன்னா சில நேரம் வசனம் இருக்குல்ல, தன் தகப்பனையாவது தாயாவது விட்டவங்க ஒருவேளை அப்படி தான் நம்மளை விட்டுட்டு போகணும் போல. சரி, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, கர்த்தருக்காக ஓடணும், அவ்வளோதான். ஓடுற ஓட்டம் கர்த்தருக்காக இருக்கணும் அப்படி கொஞ்சம் ச சகிச்சுக்கிட்டேன். ஏன்னா பேசுறதுக்கு கூட நேரம் இருக்காது. நம்ம ஒரு வாரம் வீட்டில் இருந்தால் கூட நமக்கு உட்காந்து பேசுறதுக்கு நேரம் இருக்காது. நானும் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவேன், ஏதாவது ஒரு வேலை வீட்டில் இருக்கும், அல்லது ஸ்கூல் வேலை எனக்கும் வீட்டில் செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் ஏதாவது மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, ஏதாவது மெசேஜ் அனுப்பிட்டு இருப்பீங்க. பேசுறதுக்கு கூட நேரம் இருக்காது. சில நேரம் ச்சே நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்காங்களேன்னு இருக்கும். சரி, ஆண்டவருக்காக அதையும் நம்ம தியாகம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சில நேரம் எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால்
இல்லை, என்னுடைய தாட் என்னன்னாக்கின்னா, எல்லாத்தையும் சொல்றதை நம்ப வேண்டாம். இதுதான் இந்த காரியம், இப்படிதான் நடக்கும்னு சொல்லி அவங்க சொல்றதை நீங்க நம்ப வேண்டாம். நீங்க உட்காந்து வாசிங்க, என்ன நடக்குதோ அதை கர்த்தர் அனுமதிச்சுக்கிறார். அவருடைய அனுமதி இல்லாம எதுவுமே நடக்காது அப்படின்னு அவர் யோபுவை எப்பவுமே காப்பாத்திருக்கலாம். அவர் அனு அவர் அந்த பொறுமையா இருந்தார். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில எந்த சூழ்நிலை லாபமோ நஷ்டமோ என்ன வந்தாலும் நான் அவருக்குள்ள இருப்பேன். இதை தாண்டி போறதுக்கு பலன் மாத்திரம் கேட்கணும் தான். இதை அந்த கிருபையை மாத்திரம் எனக்கு தாங்க அப்படின்றத கேட்கணும். ரெண்டாவது வசனத்தை நல்லா வாசிங்க.
நான் ஒரு சுபா, நான் ஒரு சராசரி மனுஷன் இல்லை, வித்தியாசமான மனுஷன். ஊழியக்காரன்லேயே நான் ஒரு சராசரி ஊழியக்காரன் கிடையாது, ஒரு வித்தியாசமான ஊழியக்காரன். எப்படி என்னை வந்து நீ சமாளிச்சுட்டு இருக்க இத்தனை வருஷமா?
கர்த்தர் பலன் கொடுக்கிறாரு.
சில நேரம் சமாளிக்க கஷ்டமாக தான் இருக்கும். சரி, ஊழியம் செய்கிறாங்க, ஆண்டவருக்காக செய்கிறாங்க. நான் அதை அந்த தாட்டை என் மனசில் கொண்டாந்துருவேன். ஊழியம் செய்கிற ஹஸ்பண்ட் தானே நான் கேட்டேன். ஆண்டவருக்காக ஓடணுன்னா சில நேரம் வசனம் இருக்குல்ல, தன் தகப்பனையாவது தாயாவது விட்டவங்க ஒருவேளை அப்படி தான் நம்மளை விட்டுட்டு போகணும் போல. சரி, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, கர்த்தருக்காக ஓடணும், அவ்வளோதான். ஓடுற ஓட்டம் கர்த்தருக்காக இருக்கணும் அப்படி கொஞ்சம் ச சகிச்சுக்கிட்டேன். ஏன்னா பேசுறதுக்கு கூட நேரம் இருக்காது. நம்ம ஒரு வாரம் வீட்டில் இருந்தால் கூட நமக்கு உட்காந்து பேசுறதுக்கு நேரம் இருக்காது. நானும் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவேன், ஏதாவது ஒரு வேலை வீட்டில் இருக்கும், அல்லது ஸ்கூல் வேலை எனக்கும் வீட்டில் செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் ஏதாவது மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, ஏதாவது மெசேஜ் அனுப்பிட்டு இருப்பீங்க. பேசுறதுக்கு கூட நேரம் இருக்காது. சில நேரம் ச்சே நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்காங்களேன்னு இருக்கும். சரி, ஆண்டவருக்காக அதையும் நம்ம தியாகம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சில நேரம் எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பேசுறதுக்கு கூட நேரம் இல்லையே. வீட்டில் நான் மொத்தத்தில் பார்த்தேன்னா எல்லாத்தையும் நீங்களே செஞ்சிருவீங்க. எனக்கு அதனால் அந்த எனக்கு எந்த பேர்டன் இல்லை. அடுத்தது ஐயோ இந்த காரியத்தை பார்க்கணுமே, அந்த காரியத்தை பார்க்கணுமே. எனக்கு வந்து ப்ரொமோஷன் ஆன போதில் பதினாலு மாதம் சம்பளம் வரல, வரலன்ற கவலையே எனக்கு இல்லை. ஏன்னா என்ன கேட்டாலும் வாங்கி கொண்டு தந்தீங்க. எந்த கஷ்டமுமே இல்லாமல் ஓடுனதுனால எனக்கு அது எந்த அது ஒரு பெரிய ஐயோ கா காசு இல்லையே, பணம் இல்லையே, சம்பளம் வரலையே அப்படின்னு நான் வந்து போராடலை. ஆனால் மனசில் ஒரு ஓரத்தில் இவ்வளோ லேட் ஆகுதே, வராமல் போயிருமோ அப்படி ஒரு தாட் வேணால் எனக்கு ஒரு சில நேரங்களில் வந்திருக்குமே ஒழிய, மற்றபடி வந்து வீட்டு பொறுப்பை வந்து ஏதோ நான் சமையல் பண்ணுறேன் அவ்வளோதானே ஒழிய, மற்ற என்ன ஒரு பொருள் வாங்கணும், என்ன வீட்டுக்கு என்ன செய்யணாலும் நீங்கள் செஞ்சதுனால எனக்கு அது ரொம்ப அது பேடனாக தெரியலை. மொத்தத்தில் எனக்கு ஒன்றுமே நான் வந்து செய்ய வேண்டிய அவசியமே இல்லாதபடிக்கு இன்னைக்கு வரைக்கும் நான் ஏடிஎம்ல கூட காசு எடுக்க தெரியாமல் நான் இருக்கிறேன். அது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கிறீங்களா, அப்புறம் எனக்கு என்ன கவலை? சரி, ஏதோ ஒரு இது ஆல்ரெடி ஊழியம் நடக்குது, நடக்கட்டும். நம்ம தான் போகலை, ஒரு ஊழியக்காரியாக போகணும்னு ஆசைப்பட்டோம், போகலை. நம்ம ஹஸ்பண்ட் செய்கிறாங்க, செய்யட்டும் அப்படின்னு நினச்சி விட்டுரு.
ஒரு மூவாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, மூவாயிரத்துக்கு மேலே. சில வீடியோஸை நான் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் வரை கூட பார்த்துருக்காங்க. இந்த வீடியோ எத்தனை பேரை போயிட்டு சென்றடையும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து இருக்க போகுது, அதில் சேனலில் இருக்கும். அதனால் அது ஆயிரக்கணக்கான பேரை போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இதை பார்க்குற வியூவர்ஸுக்கு சொல்லக்கூடிய கருத்து ஏதாவது இருந்தால் சொல்லலாம். ஏன்னா முடிக்கிறதுக்கு முன்னால் ஜெப குறிப்பாவோ அல்லது ஆலோசனையாகவோ ஏதாவது நீங்கள் சொல்கிறதா இருந்தால் சொல்லலாம். ஏன்னா நீங்கள் முத முறையாக பெண்களை நாங்கள் இன்டர்வியூ பண்ணுறோம். இது வரைக்கும் சமீபத்தில் தான் ஆரம்பித்தோம். நாங்கள் அஞ்சோ ஆறோ தான் போயிருக்கு. இப்போ முத முறையாக சகோதரிகளை இன்டர்வியூ பண்ணுறோம். மனைவிமாருக்கு, தாய்மாருக்கு, சகோதரிகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய குறிப்பாக சொல்லக்கூடிய ஜெப குறிப்பு அல்லது ஆலோசனை இருந்தால் சொல்லுங்கள், நம்ம நிறைவு செய்யலாம்.
இல்லை, என்னுடைய தாட் என்னன்னாக்கின்னா, எல்லாத்தையும் சொல்கிறத நம்ப வேண்டாம். இதுதான் இந்த காரியம், இப்படிதான் நடக்கும்னு சொல்லி அவங்க சொல்கிறத நீங்கள் நம்ப வேண்டாம். நீங்கள் உட்காந்து வாசிங்க, என்ன நடக்குதோ அதை கர்த்தர் அனுமதிச்சுக்கிறார். அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது அப்படின்னு அவர் யோபுவை எப்பவுமே காப்பாற்றிருக்கலாம். அவர் அனு அவர் அந்த பொறுமையாக இருந்தார். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில எந்த சூழ்நிலை லாபமோ நஷ்டமோ என்ன வந்தாலும் நான் அவருக்குள்ள இருப்பேன். இதை தாண்டி போறதுக்கு பலன் மாத்திரம் கேட்கணும் தான். இதை அந்த கிருபையை மாத்திரம் எனக்கு தாங்க அப்படின்றத கேட்கணும். ரெண்டாவது, வசனத்தை நல்லா வாசிங்க. வார்த்தை வார்த்தை தான் நம்மளை நியாயம் தீர்க்கும். எந்த தீர்க்க இது என்ன சொல்றது என்னது பரிசுத்த ஆவியானவர் இல்லை, இப்போ இப்போ புதுசாக வந்து அந்நிய பாஷையை பேசலைன்னா பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அவர் சொன்னது அப்படின்னா யார் பரலோ ப பரிசுத்த ஆவியை சாரி அந்நிய பாஷையை பேசி போனாங்கன்னு எனக்கு தெரியலை. பட் நம்மளுடைய காரியம் சத்திய சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம். அந்த சத்தியத்தை அறியக்கூடிய எனக்கு அந்த யோவான் ஒன்று யோவான் ஒன்று பதினாலு அதுதான் அந்த வார்த்தையை தான் மாம்சமாகி இறங்கி வந்துச்சு. அந்த வார்த்தை நமக்குள்ள கிருபையும் சத்தியம் நிறைந்து வர வாசம் பண்ணார். அந்த வார்த்தையை பற்றி கொள்வோம் தான். சூழ்நிலைகள் மாறலாம், எப்படினாலும் மாறலாம். அப்படின்னா எல்லா ஊழியக்காரர்களையும் அவர் அந்த சூழ்நிலைகள் தாண்டி விடாதபடிக்கு ஆண்டவர் எப்பவுமே காப்பாத்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் அனுமதிச்சாருன்னா அவருடைய திட்டம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய காரியங்கள் அவருடைய திட்டம். அதை நம்ம அனுமதிச்சா நம்ம அக்செப்ட் பண்ணிக்க தான் ஆகணும். அந்த அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்மளுக்கு வளரணும்னு நினைக்கணும்னா அந்த பொறுமையை ஆண்டவர் தான் கொடுப்பாரு. அப்போ அதுக்கு வார்த்தை முக்கியம், அந்த வார்த்தை தான் முக்கியம்.
இப்போ நம்முடைய வீடியோஸை நிறைய ஊழியக்காரங்க மனைவிமாரும் பார்ப்பாங்க. நீ சொன்ன நான் நிறைய நகை போடுறது எனக்கு விருப்பம் இல்லை, அதனால நீ போடுறதை தவிர்த்தேன்னு சொன்ன நல்ல காரியம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஊழியக்கார மனைவிமாருக்கும், ஏன்னா அவங்க சராசரி மனைவியாக இருக்க முடியாது. ஊழியக்கார மனைவியாக இருக்கிறதுனால சில தியாகங்களை உன்ன மாதிரி செய்ய வேண்டியிருக்கும். அதனால அந்த மாதிரி ஊழியக்கார மனைவிமாருக்கு நீ சொல்ற ஆலோசனை ஜெப குறிப்பு என்ன?
இப்போ நகை போடுற விஷயத்துல இப்போ நம்ம வந்து இப்போ ஊழியத்துக்கு போகும்போது போகிறோம். இப்போ எங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வீடு போனால் கூட நான் யோசிப்பேன், நம்ம நிறைய போடு போட்டோன்னா ஒரு கஷ்டப்பட்ட பிள்ளை அது நம்மளை பார்க்கும்போது அது ரொம்ப ஃபீல் பண்ணும். நமக்கு இல்லையேன்னு மற்றவங்க நம்மளை பார்த்து அவங்க மனசு நோகிற மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது அப்படி நான் நினைப்பேன். ஏன்னா நாங்களாம் சின்னதில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். காலேஜ் படிக்கும்போது கூட நான் பாசி போட்டுட்டு போயிருக்கேன். அந்த காலத்தில் பாசியெல்லாம் போட மாட்டாங்க, இப்போ எல்லாம் ஃபேன்சியாக எல்லாம் போடுறாங்க. அப்போ கூட படிக்கிற பிள்ளைங்கள்லாம் ஏன் உங்கள் அப்பா ஒரு பவுனில் கூட உனக்கு செயின் செயின் தர முடியாதா அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அப்போல்லாம் எனக்கு அதெல்லாம் காதுக்குள்ளே போகும். அதை நான் சீரியஸாக நான் எடுத்ததில்லை. பட் இன்னும் அந்த வேர்ட்ஸ் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் எங்கள் அப்பாட்ட வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை நான் கேட்டிருப்பேன், அவ்வளோதான். ஆனால் சண்டை போட்டது கிடையாது. எல்லாரும் நகை போட்டு வராங்கப்பா எனக்கு நீங்கள் பண்ணி தரல அப்படிலாம் நான் கேட்டது கிடையாது. அதனால் நானுமே ரொம்ப போடணும் கண்டிப்பாக போடணும் அப்படின்லாம் இல்லை. இப்போல்லாம் கல்யாணம் ஆன புதுசில் எல்லாருமே நகை போட்டிருப்பாங்க. சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா இவங்க சொல்லியிருக்காங்க எனக்கு, நீ ஒரு பாஸ்டர் மனைவிமா, மா நாலு பேர் பார்த்து எதுவும் சொல்லிடுறாம அப்படி சொல்லுவாங்க. ஆனால் நான் போட மாட்டேன். அல்ல நான் போடலை அவங்களாம் போட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க நகை போய் பார்த்துட்டு இது எத்தனை போகணும் என்ன பண்ணீங்க அப்படின்னு நான் யார்ட்டையுமே கேட்க மாட்டேன். ஒருவேளை அவங்க நான் கேட்கணும்னு நினைக்காங்களான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் கேட்க மாட்டேன். கேட்கக்கூடாது அப்படின்றதுலலாம் இல்லை, வேண்டாம், நம்ம கண்ணு அங்கே பார்க்கக்கூடாது, வேண்டாம், அவங்க போட்டிருக்காங்க அழகா இருக்கு, ஓகே, அவ்வளோதான். அதை பற்றி நான் விசாரிக்கவும் மாட்டேன். அதனால் நம்ம ஹஸ்பண்ட் வந்து எப்படி லைக் பண்ணுறாங்களோ அப்படி போகிறது நமக்கு ஆசீர்வாதம். இன்றைக்கி ஆண்டவர் எனக்கு எந்த குறையும் வைக்கலை, நான் நல்லா இருக்கேன். அதனால் நகை போடுறதுனால தான் நீ இல்லை, முந்நூறு பவுன் போட்டு அதுக்கு மேலேயும்லாம் நகை கேட்டு கஷ்டப்பட்ட பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க. அதுக்கெல்லாம் இல்லை, ஒரு நகையும் போடாமல் வந்து ராணி மாதிரி இருக்க பிள்ளைங்களும் இருக்காங்க. நகை வந்து நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்காது, வரதட்சணை நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்காது. கர்த்தர் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையை நிர் நிர்ணயிக்கணும். அவருடைய அன்பும் அவருடைய காருண்யமும் இருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப் நல்லா இருக்க முடியும். நகையிலையோ பணத்திலையோ நம்ம போடுற ட்ரெஸ்ஸுலேயோ எதுவுமே இல்லை. நாம் செய்கிறத நம்ம போடுற ட்ரெஸ்ஸை சுத்தமாக போடணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து நீட்டாக போகணும். அதுக்காக கந்தல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. என் ஹஸ்பண்ட் லேசாக கிழிஞ்சிருந்தா கூட அவங்களே கிழிச்சு தூர போட்டுருவாங்க. கந்தல் கொடுத்தக்கூடாது, கர்த்தருடைய பிள்ளைங்க கந்தல் உடுத்தக்கூடாது, நல்லா போகணும். அதுக்குன்னு காஸ்ட்லியாக போகணும் அப்படிலாம் இல்லை. நமக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் கட்டணும். நகை போடுறது வந்து இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அது வேணும்னு சொல்லி தொல்லைப்படுத்தணும்னு அவசியமே இல்லை. நாம் போடுறது மற்றவங்களுக்கு இடையூறாக இருந்தால் நம்ம அதை வந்து போடுறது நல்லது இல்லை. எனக்கு ஒரு மிஷினரி ஒரு தடவை, நான் அந்த மிஷினரி கொடுகைக்கெலாம் ரொம்ப போவேன், எனக்கு எஃம்பிபிலாம் ரொம்ப பிடிக்கும். அப்போது ஒரு மிஷினரி சொன்னது ஒரு இன்சிடெண்ட்டு. நான் கன்னியாகுமரிக்காரன், நான் மிஷினரியாக இருக்கிற இடத்துல வந்து மாமிசமே சாப்பிட மாட்டாங்க. கன்னியாகுமரிக்காரங்க எப்படி மீன் சாப்பிடுவோன்னு உங்களுக்கு தெரியும். நான் அதனால அங்கே போய் நான் மீன் கூட நான் சாப்பிடாமலே இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த பாயிண்ட் அதனால் அதெல்லாம் நான் கேட்டு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்கும், அது எனக்கு மைண்டில் இன்னும் இருக்குது. அப்போ வந்து நாம் செய்கிற காரியம் மற்றவங்களுக்கு இடையூறாக இருந்ததுன்னா நாம் அதை வந்து செய்யக்கூடாது. ஒருவேளை இன்றைக்கே வந்துட்டு யாராவது என்கிட்ட இப்படி கேட்டாங்க, நீ நகையே போடக்கூடாதுன்னு சொன்னால் கூட நான் வந்து கலத்தி வச்சிருக்கு தயார். இப்போ நான் போட்டிருக்கேன், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், போடுறேன். இப்போ போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நானுமே அதை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கலட்டுறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கிறேன்.
நகையை பொறுத்தவரை நகை போடுறது போடாதது அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட அனுபவம். மற்றவங்களுக்கு இடரலாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அதில் அதுக்கு அடிமையாயிடக்கூடாது. நகை தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் மட்டும்தான் இந்த இந்த சர்ச்சை இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட நகை போடக்கூடாதுன்ற அந்த கருத்து ரொம்ப மங்கி போச்சு இப்போ. இருந்தாலும் நகை இப்போ ரொம்ப படித்து ரொம்ப பட்டணங்களில் நாகரிகமாக இருக்கிறவங்க கூட நகையை குறைச்சிட்டாங்க. இப்போ தங்க நகையெல்லாம் அணியாமல் வேற ஏதோ ஒன்று கழுத்தில் போட்டுக்கிறாங்க. அந்த த தாலி கூட பலர் ரொம்ப படித்த பட்டணங்களில் இருக்கிற பட்ட பெண்கள் எல்லா நேரங்கள்லையும் அணியறதில்லை, முக்கியமான நேரங்களில் தான் அணியிறாங்க. அப்படியெல்லாம் இப்போ வந்துருச்சு நாகரிகம். அதனால் இந்த சூழ்நிலையில் அந்த நகை அப்படின்றது ரொம்ப அந்த கருத்து அந்த சர்ச்சை ரொம்ப மங்கி போச்சு. இருந்தாலும் அது அவரவர்களுடைய தனிப்பட்ட பிரதிஷ்டை, அவரவர்களுடைய தனிப்பட்ட அனுபவம். மற்றவர்களுக்கு அனுப இடரலாக இருக்கக்கூடாது.
எதற்கு அடிமையாக கூடாது என்பதுதான் அதுல முக்கியம். அதே மாதிரி அந்நிய பாஷையை பத்தி சகோதரி சொன்னாங்க. அந்நிய பாஷைக்கும் பரலோகத்துக்கும் சம்பந்தம் இல்லை, நேரடி சம்பந்தம் இல்லை. பவுல் சொல்லுகிறான், நீங்க எல்லாரும் அந்நிய பாஷை பேச வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், நான் எல்லாரை விட அதிகமா அந்நிய பாஷை பேசுறேன்னு சொல்றான். அதற்கு காரணம் சொல்றான், அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அந்நிய பாஷைன்றது அவரவர்களை கட்டி எழுப்புகிற ஒரு காரியம், அது நல்லது. அது பரலோகத்துக்கு போவதற்கு மறைமுகமாக உதவி செய்யுமே தவிர அந்நிய பாஷை பேசாததுனால ஒருத்தன் பரலோகம் போக மாட்டான்றது சரியான ஒரு கருத்து இல்லை. சகோதரி சொன்னது அது சரிதான். ஆனா அந்நிய அதே நேரத்தில் அந்நிய பாஷை நல்லது, அது நம்முடைய பக்தி விருத்திக்கு உதவி செய்கிறது. ஆகவே இந்த ஒரு கருத்தோடு கூட இந்த உரையாடலை நாங்கள் நிறைவு செய்கிறோம். சிஸ்டருக்கு நன்றி, சுபாவுக்கும் நன்றி. இதை பதிவு செய்து தயாரித்து வெளியிடுகிற தம்பி ஜோசப் கிங்ஸ்லியையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்களிடமிருந்து விடைபெறுவது BrightKennedy.